மே 5ஆம் தேதி நடைபெற்ற NEET தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளதாக பீகார் காவல்துறை 18 பேரை கைது செய்துள்ளது. இந்த விசாரணை CBIயிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் நிலையில் CBI அதிகாரிகள் பீகார் தலைநகர் பாட்னாவுக்கு வந்து பீகார் காவல்துறையினரிடம் ஆலோசித்துள்ளனர். 2024 மே 5ஆம் தேதி MBBS உள்ளிட்ட மருத்துவ பட்ட படிப்புகளுக்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான தகுதி தேர்வான NEET 4750 மையங்களில் நடத்தப்பட்டது. ஏறக்குறைய 40 லட்சம் மாணவர்கள் NEET UG எனப்படும் இத்தேர்வை எழுதினர். இதில் இதுவரை இல்லாத வண்ணம் 67 மாணவர்கள் முழு மதிப்பெண்களை பெற்றனர். தேர்வுக்கு முன்னரே NEET வினாத்தாள் வெளியானது என்று குற்றச்சாட்டு கூறப்பட்டது. பீகாரில் பாதி எரிந்த நிலையில் ஒரு வினாத்தாள் கைப்பற்றப்பட்டது. அது தொடர்பாக சிக்கந்தர் யாத்வேந்து என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தானாப்பூர் என்ற நகராட்சியில் இளநிலை பொறியாளராக பணியாற்றும் இவர் ஏற்கனவே குற்ற வழக்கில் சிறையில் இருந்ததாகவும் இவர் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு பதிவு செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள நபர்களிடம் விசாரணை நடத்திய பின்னர் அவர்களை நீதிமன்ற அனுமதியுடன் CBI அதிகாரிகள் டெல்லிக்கு அழைத்துச் செல்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. CBI Bihar வந்த பின்னர் பாட்னாவில் மணீஷ் பிரகாஷ், அசுதோஷ் குமார் ஆகிய இருவரையும் கைது செய்துள்ளது. குஜராத் மாநிலம் கோட்டா என்ற இடத்துக்கும் CBI அதிகாரிகள் சென்றுள்ளனர். CBI விசாரணை 4 கட்டமாக நடத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. கேள்வித்தாள் தயாரிப்பு, அச்சடிப்பு, விநியோகம் உள்ளிட்ட அனைத்தையும் CBI விசாரிக்கக்கூடும். இதுபோன்ற தேர்வுகளை நடத்தும் தேசிய தேர்வு முகமை NTA கேள்வித்தாள் வெளியாவதை தடுப்பதற்காக மிக கடுமையான பாதுகாப்பு முறைகளை கையாளும். இது மீறப்பட்டிருந்தால் அது தேர்வு நடைமுறையில் பெருத்த குறைபாடாக கருதப்படும். தேர்வு தொடர்பான முந்தைய குற்றங்களில் விசாரிக்கப்பட்டவர்கள் உட்பட ஏறக்குறைய 1000 பேரின் பெயர்கள் மற்றும் தொலைபேசி எண்களை பயன்படுத்தி விசாரணை ஆரம்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. NEET தேர்வு முறைகேடு குறித்து மாணவர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் உதவி பேராசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்கான UGC NET தேர்வும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. NEET தேர்வில் முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்று மகாராஷ்டிரா மாநிலத்தில் இரு ஆசிரியர்கள் உட்பட 4 பேர் அம்மாநில காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பீகார் மாநிலத்தை சேர்ந்த பல மாணவர்களின் NEET தேர்வு அனுமதி சீட்டு மகாராஷ்டிராவில் கைப்பற்றப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் தீவிரவாத தடுப்பு படை கொடுத்த தகவலின் பேரில் லட்டோர் என்ற இடத்தில் காவல்துறை 4 பேரை கைது செய்துள்ளது. இந்த கும்பல் ஆள் மாறாட்டம், குற்றத்திற்கு உடந்தையாக இருக்கும் தேர்வு மையங்களை தெரிவு செய்தல், தேர்வில் கடைசி அரை மணி நேரத்தின் போது சரியான விடைகளை கொடுத்தல் உள்ளிட்ட சட்ட விரோத காரியங்களை செய்து மாணவர்கள் உயர்ந்த மதிப்பெண்கள் எடுக்க உதவி வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. மகாராஷ்டிராவில் கேள்வித்தாள் முன்னரே வெளியானது குறித்து இதுவரை தகவல் இல்லை எனவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற உதவி செய்வதற்கு 5 லட்சம் முதல் 7 லட்சம் ரூபாய் வரை பெறப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் NEET UG தேர்வுக்கு ஹசாரிபாக் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த ஒயாசிஸ் பள்ளியின் முதல்வர் டாக்டர் எக்ஸானுல் ஹாக் என்பவரிடம் CBI அதிகாரிகள் பல மணி நேரம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அம்மாவட்டத்தின் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் பிரதான கிளையின் மேலாளரின் பாதுகாப்பில்தான் NEET கேள்வித்தாள் இருந்துள்ளதால் அந்த வங்கிக்கும் அதிகாரிகள் விசாரணைக்காக சென்றுள்ளனர். தொடரும் விசாரணையில் மேலும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகலாம். இதுபோன்ற விளக்கமான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருப்பதற்கு Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.